அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட வி மணவெளி பகுதியை சேர்ந்தவங்க தான் நாற்பது வயதான தமிழ்ச்செல்வி. இவருடைய கணவன் தான் பரத்வாஜ். இந்த தம்பதிகளுக்கு பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய மகளும் இருக்காங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதன் காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு விவாகரத்து பெற்றுட்டாங்க. அப்போது கணவர் வந்து நான் என்னுடைய குழந்தையை வளர்க்கறதுக்காக மாதம் மாதம் ஜீவனாம்சம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. அதன் அடிப்படையில் அவர் தரக்கூடிய அந்த மாத பராமரிப்பு தொகையை வச்சு தான் தமிழ்ச்செல்வியும் அவருடைய மகளும் வந்து வாழ்ந்துட்டு வராங்க. தமிழ்ச்செல்வி தன்னுடைய மகளை தினமும் ஓதியம்பட்டியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளிக்கு கொண்டு போய் விட்டுட்டு மாலையானதும் மீண்டும் பள்ளிக்கு போய் தன்னுடைய மகளை அழைச்சிட்டு வரதையே வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. அதன்படி தான் கடந்த அஞ்சாம் தேதி காலையில் தன்னுடைய மகளை பள்ளிக்கு கொண்டு போய் விட்டுருக்காங்க. மறுபடியும் மாலை மீண்டும் அவங்க அழைக்க போகவே இல்லை. இதனால் பள்ளி நிர்வாகம் என்னடா இது மகளை அழைக்கிறதுக்கு தமிழ்ச்செல்வி வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய செல்போன் எண்ணுக்கு தொடர்பு கொண்டிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய செல்போன் வந்து சுவிட்ச் ஆஃப் வந்திருக்கு. அதன் பிறகு தமிழ்ச்செல்வியுடைய தம்பியான மதன்ராஜை வந்து பள்ளி நிர்வாகம் தொடர்பு கொண்டு உங்களுடைய அக்கா மகளை அழைச்சிட்டு போகிறதுக்கு தமிழ்ச்செல்வி இன்னும் வரவே இல்லை, அதனால் நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் அந்த பள்ளிக்கு போன மதன்ராஜ் தன்னுடைய அக்கா மகளை அழைச்சிக்கிட்டு செந்தாமரை நகரில் இருக்கக்கூடிய அக்காவுடைய வீட்டுக்கு போயிட்டு விட போயிருக்காரு. அங்கே போயும் ஏன் அக்கா போவே இல்லை, ஏன் என்னாச்சு, அக்கா என் ஃபோன் ஏன் சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு அக்காவுடைய வீட்டுக்குள்ளே போய் அக்காவை வந்து தேடியிருக்காரு. ஆனால் அங்கேயும் வீட்டில் அக்கா இல்லை. என்னோட அக்கா வீட்லேயும் இல்லை, அப்போ எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு இடங்கள்லையும் தேடி பார்த்துருக்காரு. எங்கே தேடியும் கிடைக்கல. அதன் பிறகு தன்னுடைய அக்கா யாராவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. யாருமே வரலை வரலைன்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு தமிழ்ச்செல்வியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த உறவினர்களும் நண்பர்களும் எல்லாருமே வந்து தேடி பார்த்துருக்காங்க. ஆனால் எங்கே தேடியும் வந்து தமிழ்ச்செல்வி கிடைக்கல. அதன் பிறகு அவருடைய நண் அவ அவருடைய தம்பி வந்து நேராக வில்லியனூர் காவல் நிலையத்துக்கு போயிட்டு என்னுடைய அக்காவை வந்து காலையிலேருந்து காணோம் அப்படின்னு சொல்லி புகாரும் கொடுத்துட்டாரு. இதனால் வழக்கு பதிவு செய்த போலீசார் தமிழ்ச்செல்வியுடைய செல்போன் நம்பரை கைப்பற்றி அவங்க யார் யாரோடலாம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த டீட்டெயில்ஸை எடுத்து ஆய்வு செய்ய ஆரம்பித்தாங்க. அப்போது தமிழ்ச்செல்வியோட யார் யாரெல்லாம் பேசினாங்களோ அனைவருடைய எண்ணுக்கும் ஃபோன் பண்ணி போலீசார் விசாரணை செஞ்சுட்டு வரும்போது தான் ஒரு விஷயத்தை வந்து கவனிக்கிறாங்க. ஒரு எண்ணுக்கு மட்டும் தமிழ்ச்செல்வி அடிக்கடி பேசியிருப்பதும், சில நாட்களில் அந்த எண்ணுக்கு அதிக முறை மட் அதிக முறை பேசியிருப்பதும், ஒரு நாளில் முப்பது முறைக்கும் மேல் பேசியிருப்பதும் தெரிய வந்திருக்கு. இத்தனை முறை இந்த நம்பர் இந்த ஒரு நம்பரோட ஏன் பேசணும், இந்த நம்பர் இந்த நம்பர் யாருடைய நம்பரு, இது யாரு கூட பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி போலீசார் அந்த குறிப்பிட்ட எண்ணை வந்து மார்க் பண்ணி அது யாரோடது அப்படின்னு சொல்லி சம்மந்தப்பட்ட நபரை விசாரணை விசாரணைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசார் அந்த அந்த நம்பர் குறித்து விசாரணை மேற்கொள்ளும் போது தான் அது ஓதியம்பட்டி ஃபர்னிச்சர் கடை நடத்தி வரும் ஐயப்பன் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அவரை நேரில் சென்று போலீசார் வந்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்கிறாங்க.
அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில் தான் இந்த வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கு. பல திடுக்கிடும் தகவல்களும் வெளியாயிருக்கு. அவர் தான் நான் தான் தமிழ்ச்செல்வியை கொலை செஞ்சேனும் எதுக்காக கொலை செஞ்சேனும் போலீசார்கிட்ட பகிரங்கமாக வாக்குமூலமும் கொடுத்திருக்காரு. அவர் அளித்த வாக்குமூலத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அவருடைய மகளை வந்து தமிழ்ச்செல்வி என்னுடைய கடைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓதியம்பட்டியில் தான் வந்து ப ஸ்கூலில் வந்து சேர்த்துருக்காங்க. ஒரு நாள் அவங்களுடைய மகளை வந்து ஸ்கூலில் விட்டுட்டு போகும்போது என்னுடைய கடைக்கு வந்தாங்க. என்னுடைய வீட்டில் வந்து கதவு சரியில்லை, வந்து சரி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வீட்டுக்கு போனேன். அந்த வீட்டுடைய கதவையும் சரி செஞ்சு கொடுத்தேன். அதன் பிறகு அது அதன் பிறகு தமிழ்ச்செல்வி எப்போல்லாம் அவங்களுடைய மகளை ஸ்கூலுக்கு விடும்போதெல்லாம் என் கடையை கிராஸ் பண்ணும்போது என்னை பார்த்து புன்னகைச்சிட்டு போனாங்க. நானும் பதிலுக்கு புன்னகைச்சேன். அப்புறம் கொஞ்ச நாள் போக போக நானும் அவரும் பேச ஆரம்பித்தோம். அதன் பிறகு கொஞ்ச நாளுக்கு அப்புறமா நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுடைய செல்ஃபோன் நம்பரையும் மாற்றிக்கிட்டு பேச ஆரம்பித்தோம். இதனால் எங்களுக்குள்ளே வந்து நட்பு நெருக்கமாச்சு. அதன் பிறகு தமிழ்ச்செல்வி எப்போதெல்லாம் அவருடைய மகளை விட்டுட்டு வருவாளோ அப்போல்லாம் நான் அவளை வெளியே போகலாமா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு என்னுடைய பைக்கில் கூ என்னோட பைக்கில் கூட்டிகிட்டு அவளோட நான் பல இடங்களில் ஒன்றா ஊர் சுற்றியிருக்கேன். அவளோட நான் தனிமையிலையும் இருந்திருக்கேன். அந்த சமயத்தில் அவள் என்கிட்ட எனக்கு கொஞ்சம் செலவுக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்பா. நானும் அவள் கேட்கும்போது பணத்தையும் கொடுப்பேன். அது மட்டும் இல்லை, அவள் எதெல்லாம் வாங்கி கேட்குறாளோ, அவள் எதெல்லாம் எதுவெல்லாம் ஆசைப்படுறாளோ அதையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டே வந்தேன். இப்படியே எங்களுடைய கள்ளக்காதல் தொடர்ந்துச்சு. நாங்களும் அடிக்கடி ஊர் சுற்றுவது, அடிக்கடி தனிமையில் சந்தித்து எங்களுடைய தா கள்ளக்காதலையும் வளர்த்துட்டு வந்தோம். இப்படியே நாட்களும் போயிட்டு இருந்துச்சு. நானும் தமிழ்ச்செல்வி மேலே இருந்த ஆசையின் காரணமாக கண்மூடித்தனமாக செலவு செய்யவும் ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் எனக்கு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே கடனும் ஆயிருச்சு. கடன் கொடுத்தவங்களாம் எனக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ தான் சரி, நம்ம இவ்வளோ நாளாக தமிழ்ச்செல்வி அவசரமாக கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுத்தோமே, நமக்கு இப்போ கொஞ்சம் பண நெருக்கடி இருக்குது, அவகிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் தமிழ்ச்செல்விக்கு ஃபோன் பண்ணி எனக்கு கொஞ்சம் பண பிரச்சனையாக இருக்குது, உங்ககிட்ட ஏதாவது பணம் இருந்தால் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவள் வந்து என்கிட்ட பணமே இல்லை அப்படின்னு சொன்னான். ஏன் பணம் இல்லை? நான் உன்னை கேட்கும் போதெல்லாம் எத்தனையோ தடவை உனக்கு நான் பணம் கொடுத்து உதவி இருக்கேன், ஆனால் நீ எனக்கு உதவ மாட்டியா? எனக்கு இப்போ நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, அந்த கடனை தீர்க்கணும், உன்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவள் என்கிட்ட பணமும் இல்லை, இருந்தாலும் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி என் கூட வாக்குவாதம் செஞ்சா. இதனால் எங்களுக்கு இடையே வந்து தகராறு ஏற்பட்டுச்சு. அதன் பிறகு நீ இவன் என் மூஞ்சிலேயே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நானும் கோவத்தில் ஃபோனையும் வச்சுட்டேன். இந்த சூழலில் தான் கடந்த ஐந்தாம் தேதி அவருடைய மகளை பள்ளிக்கு விட்டுட்டு என்னுடைய கடைக்கு வந்திருக்கா. அந்த சமயத்தில் நானும் கடையை திறக்கலை, நான் என்னுடைய வீட்டில் தான் இருந்தேன். அப்போது என்ன பார்க்கறதுக்காக தமிழ்ச்செல்வி என்னுடைய வீட்டுக்கே வந்துட்டா. அவங்க வந்தவ வந்தவளுக்கும் எனக்கும் மீண்டும் தகராறு ஏற்பட்டுச்சு. அப்போ நான் வந்து உனக்காக நான் எவ்வளவோ பணத்தை செலவு பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது நீ வந்து பணம் தான் முக்கியம், நான் முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டல அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது நான் இருவருக்கும் இடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுச்சு. அப்போ உனக்கு வந்து பணம் தான் முக்கியம், நான் உனக்கு முக்கியம் இல்லை, நீ பணத்துக்காக தான் என்னோட பழகிருக்க என்ன அப்படின்னு பேசும்போது அவளும் பணத்துக்காக தான் உன்னோட பழகினேன் அப்படின்னு சொன்னதும் எனக்கு ஆத்திரம் தலைக்கேறிச்சு. இதனால் நான் கோபத்தில் அவளை அடித்து உதச்சி கீழே தள்ளினேன். எனக்கு கோபம் உச்சியில் இருந்ததால் என்னுடைய காலாலேயே அவருடைய கழுத்தை மிதித்தேன். ஆனால் கொஞ்ச நேரத்திலே அவளும் துடி துடிச்சு இறந்து போயிட்டா. அதன் பிறகு நான் வந்து பா வீட்டில் இருந்த ஒரு பாலித்தீன் சாக்கு பையை எடுத்துகிட்டு வந்து அதில் அவருடைய பாடியை வச்சு இறுக்கமாக கெட்டி அந்த பாடியை என்னுடைய காரில் எடுத்துக்கிட்டு நான் விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலை பக்கமாக வந்தேன். அங்கே எங்கே ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியாக இருக்குன்னு பார்த்தேன். அங்கே உருவையாறு வாய்க்கால் பகுதி பக்கத்தில் போனேன். அங்கே ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருந்ததால் அந்த உடலை கால்வாயில் வீசிவிட்டு திரும்பி பார்க்காம வேகமாக வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் போலீஸாருடைய விசாரணையில் தெரிவிச்சிருக்காரு. இதையடுத்து அவர் வீசியதாக சொன்ன சாக்குப்பை வீசப்பட்ட இடத்திற்கு போலீஸார் அங்கே போயிருக்காங்க. அங்கு அவரை அவர் வந்து அடையாளம் காட்டிய அந்த பகுதியிலிருந்து உடலையும் போலீசார் மீட்டு உடற்காய்வுக்காக தற் உடற்கூராய்வுக்காக தற்போது கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இதனிடையே அந்த உடலை உடலை வந்து அடையாளம் காட்டுவதற்காக ஐ ஐயப்பன் வருவதையும் அறிந்த தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வியுடைய உறவினர்கள் அவரை அங்கேயே வந்து அடிக்க பாய்ந்த சம்பவம் சற்று பரபரப்பையும் ஏற்படுத்துச்சு. அப்போ அங்கிருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி ஐயப்பனை மீட்டு காவல் நிலையம் அழைத்து சென்றாங்க. ஐயப்பன் ஐயப்பன் வந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இதே போல விழுப்புரம் மாவட்டம் வானூரில் ஒரு இளம்பெண்ணுடைய நெருங்கி பழகியிருக்காரு. ஒரு கட்டத்தில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டதால் அந்த இளம்பெண்ணையும் கடத்தி செய்ய கொலையும் செஞ்சிருக்காரு. உடலையும் காரில் எடுத்து சென்று கால்வாயிலையும் போட்டிருக்காரு. இந்த வழக்கில் கைதாகி தற்போது ஜாமீனில் வெளிவந்த நிலையில அவர் தற்போது இரண்டாவதாக தமிழ்ச்செல்வியோடையும் பழக்கத்தை ஏற்படுத்தி அவங்களுடைய நெருங்கமாக நெருக்கமாக பழகி அவங்களுடையும் பிரச்சனை ஏற்பட்டு தற்போது அவங்களையும் கொலை செஞ்சு அதே போல வாய்க்கால தான் வீசியிருக்காரு அப்படிங்கிறது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்து தெரிய வந்ததால் இது மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதே சமயம் தமிழ்ச்செல்வி இப்படி ஐயப்பங்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி கொஞ்சம் தாராளமாக செலவு பண்ணும்போதே அவங்களுடைய குடும்பத்தார் வந்து சுதாரிச்சிருக்கணும். கணவன் கொடுக்கக்கூடிய ஜீவ ஜீவனாம்சம் பணத்தை வச்சு தான் இவ வந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது எப்படி இவ திடீர்னு இந்த மாதிரி பணத்தெல்லாம் செலவு பண்ண முடியுது, இந்தந்த பொருட்கள்லாம் இவளுக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க கொஞ்சம் முன்கூட்டியே வந்து ஜாக்கிரதையாக இதை பற்றி விசாரிச்சிருந்தாங்கன்னா தமிழ்ச்செல்வியுடைய இந்த தகாத உறவு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ்ச்செல்வியும் செத்து போயிருக்க மாட்டா. ஆனால் தற்போது இந்த தமிழ்ச்செல்வியை கொலை செஞ்ச ஐயப்பனை விரட்டி விரட்டி அடிக்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. இவங்க முன்கூட்டியே இதை செஞ்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக இன்னைக்கு தமிழ்ச்செல்வி உயிரோடு இருந்திருப்பாங்க. அவங்களுடைய மகளுக்கும் தாய் இருந்திருக்கும். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.